எந்த ஒரு பிரதிஜையால் அகிலமே நன்மையை பெறுகிறதோ அது முக்கியத்துவம் பெற்றதாகிறது. இன்றைய போரில் பாண்டவருக்குச் சாதகமாக தங்களால் யுத்தம் புரிவதற்கு இயலாமல் போனாலும் தம் இரு கரத்தில் உள்ள அஸ்திரங்களை தியாகம் செய்து இறைவனை வேண்டி மரணத்தை ஸ்வீகரியுங்கள்.
ஸ்வீகரிக்க சித்தமாய் உள்ளேன் வாசுதேவரே. இன்று தாம் வழங்கிய ஞானத்தை அன்றே வாழ்வில் பெற்றிருந்தேனேயானால் உயிர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்காது. தம் ஞானம் வாழ்வில் கிட்டாவிடினும் வாழ்வு முடிவிலாவது தம்மால் வழங்கப்பட்ட ஞானம் நிச்சயம் உபயோகப்படும். தமது கரம் கொண்டு மரணம் நிகழ்ந்தால் நான் பரம சௌபாக்கியம் பெற்றவனாவேன். இக்கிழவனுக்கு ஒரு முடிவை தாருங்கள். நான் சித்தமாக உள்ளேன்.
தம்முடைய இச்சையை நிறைவேற்றுகிறேன்.
பொறுங்கள் மாதவா, யுத்தம் புரியேன் என்று வாக்களித்துள்ளீர்கள்.
இது வாக்கினை மீறும் சமயமாகும் பார்த்தா. ஆகையால் நான் அளித்த வாக்கை அளிக்கின்றேன்.
ஆனால் மாதவா, அகிலமே தம்மை பழி கூறும் அல்லவா?
அந்த பழியையும் நான் ஏற்பேன் அர்ஜுனா. இந்த யுத்தம் முடியும் தருவாயில் நீ போற்றும் வாசுதேவனை பலர் சாபம் தந்து தூற்றப் போகிறார்கள் என்பதை அறிவேன். அதன் விளைவை பற்றிய சுகமோ துக்கமோ என்னில் இல்லை. தற்சமயம் கங்கை மைந்தர் பீஷ்மரின் மரணமே அவசியம்.
பொறுங்கள் மாதவா, விஜயனுக்கு வாய்ப்பை நல்குங்கள். நான் அனைத்து மோகத்தையும் தியாகம் செய்து எப்பாடுபட்டாவது பிதாமகர் இச்சையை நிறைவேற்றுவேன். ஆனால் தாம் இந்த அர்ஜுனனுக்காக அவச்சொல்லை ஏற்க நான் அனுமதியேன் மாதவா. அவ்வாறு ஒரு நிலை உருவானால் அக்கணமே அர்ஜுனனின் இன்னுயிர் இத்தேகம் விட்டு பிரிந்துவிடும் மாதவா. வேண்டுகோளை நிறைவேற்ற தம் பாதார விந்தம் படுகின்றேன்.
என்னுடைய மரணம் தேவி அம்பை மறுஜன்மம் எடுக்கும் போது நிகழும் என்பது விதி வாசுதேவரே. அக்காரணத்தினால் ராஜகுமாரி அம்பை சிகண்டினி எனும் ரூபத்தில் ஜனனம் எடுத்தாள். என்னை வதைத்து அந்த ஆத்மா ஆனந்தம் பெறுவதற்கு அனுமதியுங்கள். தமக்கு வாக்களிக்கின்றேன் வாசுதேவரே, அவளின் வருகைக்கு காத்திருப்பேன். என்றைய தினம் ரணபூமியில் சிகண்டியின் உருவம் என் எதிர் தென்படுகிறதோ நான் என்னுடைய அனைத்து அஸ்திரங்களையும் தியாகம் செய்வேன். அதுவரையில் நான் அஸ்தினாபுரத்தின் எனது வீரர்களை காத்தருள்வேன். ஆனால் தமது சேனையின் எந்த வீரரின் மரணமும் எனது கரத்தால் நிகழாது. என்னுடைய கடமை அல்ல, எவருடைய ஆணையும் அல்ல. இது எனது தீர்மானமாகும் வாசுதேவா.
நீ ஒரு உண்மையை மறந்தாய் சகாதேவா. சாக்ஷாத் மகாதேவரே தேவி அம்பைக்கு வாக்களித்தார். எண்ணம் நிறைவேறுவதற்கு நீ மறு ஜென்மம் எடுக்க வேண்டும் என்றுரைத்தார். அடுத்த ஜென்மத்தில் கங்கை மைந்தரை வீழ்த்துவாய் எனும் வரத்தை வழங்கினார். மகாதேவருடைய வாக்கு மாறாது என்பதை உணருங்கள். காரணத்தினால் தான் சிகண்டினியை நான் யக்ஷன் ஸ்தூணகர்ணன் உதவியோடு தவ வாழ்வை மேற்கொள்ள அறிவுறுத்தினேன்.
தேவி சிகண்டினி, இந்த வாக்கின்படி தமக்கு உதவுவதற்காகவே நான் வந்தேன். நேற்று வரை இந்த அகிலம் தம்மை ஒரு ஸ்திரீயாக அறிந்தது.
அக்னி குண்டம் விட்டு தாம் வெளிவரும் போது ஒரு ஆணாய் தாம் வெளிப்படுவீர். சிகண்டினி சிகண்டியாய் அறியப்படுவீர். இன்றைய சந்தி காலத்தில் மாற்றம் துவங்கும். அது நாளைய சூரிய அஸ்தமனம் வரையே நீடிக்கும். ஜென்ம லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு தமக்கு ஒரு தினமே இருக்கிறது. அதை நினைவில் கொள்ளுங்கள்.
நாளைய சூரிய அஸ்தமனம் முன் ஆணவம் கொண்ட பீஷ்மன் என் கரத்தால் இறப்பான். அதன் பிறகு இந்த அகிலத்தை விட்டு சிகண்டினி நீங்க வேண்டியதும் அவசியமாகிறது. எவரும் என எண்ணி கவலை கொள்ள தேவையில்லை. வாசுதேவர் கூறியிருக்கிறார், தர்ம யுத்தத்தில் பல உயிர்கள் சாய்க்கப்படும் என்றார். இந்த யுத்தத்தின் முடிவில் என்னுடைய லட்சியம் நிச்சயம் நிறைவேறும். அகிலம் தனில் தர்மமானது நிலைநாட்டப்படும்.
சாபம் வரம் இரண்டையும் வழங்குவது கரம் என்பது உண்மையாகிறது. சிலரின் வலக்கரம் காணுகையில் அக்கரம் வரத்தின் கரமாய் தோன்றும். வரத்தை வாரி வழங்கும் இறைவனது வலக்கரமாகவும் தோன்றலாம். பிதாமகரையும் அவ்வாறே எண்ணுகிறேன். வரத்தை வழங்கி வாழ்ந்தவர். அவர் மீது தாக்குதல் கொள்ளும் வேளையில் ஹிருதயம் ஆண்டவனையே எதிர்த்து தாக்குவதாகவே எண்ணம் கொள்ளும்.
என்று இந்த யுத்தமானது துவங்கியதோ அன்றே ஒன்று நிச்சயமானது. நமது சேனை கங்கையின் புதல்வனை வதைக்க வேண்டும் என்பது.
கடந்த ஒன்பது தினங்களாக கங்கை புதல்வனின் நெஞ்சினை பிளக்க முயற்சிக்கின்றோம். அந்த முயற்சி நிறைவேறும் தருணம் இப்போதே வந்துள்ளது. எனது சகோதரி சிகண்டி தமது வெற்றிக்காக பெரும் தியாகம் செய்ய துணிந்தாள். அவளுடைய தியாகத்தை உதாசீனம் செய்யும் செயலானது உகந்ததுதானா?
ஆவேசம் வேண்டாம். இந்த எண்ணம் இவர்களின் தவறல்ல. குருதி புனலை பெருக்கெடுக்க வைக்க வேண்டும் என்று மனம் எண்ணலாம். ஆனால் ஹிருதயம் அது கடமை என்னும் எண்ணத்திற்கு அப்பாற்பட்டது. அன்புள்ளம் கொண்டவரை அம்பெய்து கொல்வதற்கு அது எவ்வாறு சம்மதிக்கும்? கோவிந்தரே, தாமே ஒரு நல்வழி காட்ட வேண்டும்.
அதுவே மனித சுபாவத்தின் விசித்திர தன்மை சகி. ஒரு ஊஞ்சலானது ஒரு புறத்தின் உச்சத்தை அடைந்தவுடன் மறுபுறத்தின் பயணத்தினை எவ்வாறு உடனடியாய் துவங்குகிறதோ அதுபோலவே தர்மத்தின் கடமையாற்ற கர்மமே அனைத்தும் என பணியை துவங்க வேண்டும். ஆனால் சிலர் வேதனை கொள்கின்றனர். இந்த குணத்தினை ஒருவரது பலம் என்றும் கூறலாம், அவரது பலகீனம் என்றும் அறியலாம். இந்த குணம் இருப்பதால் தான் மனித குலம் பாவத்திலிருந்து சற்றே விடுபட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த குணத்தினால்தான் தர்மம் வெற்றியை ஈட்ட இயலாமலும் திணறுகிறது.
ஆனால் இந்த சங்கடத்திற்கு உபாயம் என்ன வாசுதேவரே?
இதற்கான உபாயத்தை கூற வல்லவர் கங்கை மைந்தர் ஒருவரே ஆவார்.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அன்று கண நேரத்தில் என் நகக்கண்களை திறந்தார். அவருடைய பாதங்களில் சரணடை மகனே அர்ஜுனா, உனது மோகத்திற்கெல்லாம் தீயானது கிட்டும்.
இது மோகமல்ல பிதாமகரே, வெளிப்படும் அன்பாகும். மோகம் மற்றவரை ஒன்று சேர்க்க உதவ வல்லது. ஆனால் அன்பு நம்மை மற்றவரோடு ஒன்று சேர்க்க வல்லது. தபஸ்விகளும் அன்பை வெளிப்படுத்தும் அதிகாரம் பெற்றவர்களாவர். வாழ்வனைத்தும் தாம் பந்தமெனும் வேதனையை அனுபவித்து வாழ்ந்தீர்கள். இனியுள்ள காலம் வாழ்ந்து முக்தி எனும் ஆனந்தத்தை பெறுவதற்கான வாய்ப்பிருக்கிறது.
இல்லை வாசுதேவரே, பீஷ்மன் என்பவன் அநியாயம் நடப்பதற்கும் அனுமதிக்கவில்லை, நியாயம் நிகழவும் அனுமதிக்கவில்லை. அதர்மம் நடக்காமல் தடுத்து நிறுத்திய நான் தர்மத்தையும் தடுத்து நிறுத்தினேன். தெளிவாகச் சொன்னால் என்னுள் கொண்ட பிடிவாதத்தால் நற்காரியம் நடப்பதையும் தடுத்தேன். நீயும் வாழ்ந்து அப்பணியானது தொடரக்கூடாதென்று எண்ணுகிறேன் வாசுதேவரே.